தென் தமிழக காஞ்சி நகர் ஆம்பூர் அருகே இருக்கும் கடாம்பூரில் 7 அதிசய குளங்களையும் குகைகளையும் கொண்டதுதான் இந்த கைலாய மலை. இந்த கைலாய மலையில் அங்குள்ள சைவ மக்கள் தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கிய ஆதிநாதர் சிவபெருமானை தொன்று தொட்டு வழிபட்டு வந்தனர். 17ஆம் நூற்றாண்டு 1949ஆம் ஆண்டு வாரிசுரிமை போராட்டத்திற்காக பிரிட்டிஷுக்கும் பிரெஞ்சுக்கும் இடையே மிகப்பெரிய கர்நாடக போர் நிலவியது. பிரெஞ்சு படை வீரர்களால் இக்கைலாய மலை கைப்பற்றப்பட்டு மலையில் இருந்த சிவனாலயம் தகர்க்கப்பட்டது.
எனக்கு வந்து 80 வயசு ஆகுது. எங்கள் பாட்டன் சொல்லுவார், வெள்ளைக்காரனுங்க வந்து சண்டை போட்டு கோட்டை கட்டி இந்த வெள்ளைக்காரனுங்க வந்து இடித்து அதெல்லாம் செஞ்சு கூட அவன் இந்த சிவபெருமான் வந்து எந்த வெளியும் விடலை.
பிரிட்டிஷை எதிர்த்து போர் தொடுக சுமார் 36,000 போர் வீரர்களை யானை படையுடன் குதிரை படையுடன் இக்கைலாயமலை குகைகளிலும் காடுகளிலும் நிலங்களிலும் தங்கி வீரர்களை தயார் செய்து வந்தனர்.
இந்த மலையின் மீது பிரெஞ்சு படையும் ஆங்கிலேயர் படையும் கோட்டையும் குகையும் அமைத்து பயிற்சி எடுத்துள்ளார்கள். அந்த சின்னங்கள் இன்றும் அழியாமல் இருக்கிறது.
யாரும் அவ்வளவு எளிதில் மறக்க முடியாத இந்த கடும் போரில் பிரிட்டிஷினரை வீழ்த்தி பிரெஞ்சு படையினரால் இரண்டாவது கர்நாடக போரும் கைப்பற்றப்பட்டது. அதற்கு பின் பல குறுநில மன்னர்கள் இந்த கைலாய மலையை ஆண்டதாகவும் போர் தொழுத அடையாளங்கள் இன்னும் இந்த மலையில் புதைந்துள்ளதாகவும் பல வரலாறுகள் இருக்கின்றன. கடவுளின் கடவுளாகவும் சைவ சமயத்தின் தலைவராகவும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருளும் புரிகின்ற சிவபெருமான் மீண்டும் இந்த கைலாய மலையில் குடிவேற முடிவெடுத்தான்.
கைலாயம் 3 நிலையில் உள்ளது. உத்தர கைலாயம் கண்ணுக்கு தெரியாதது. மத்திய கைலாயம் இமயமலை தொடரை சார்ந்தது. தட்சிண கைலாயம் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் பள்ளித்தெரு கிராமத்தை அடுத்து கைலாச மலையாய் உள்ளது.
இப்படி பல சிறப்புக்குரிய கைலாசகிரி மலை மேல் அமைந்துள்ள கைலாய மலையானது முகலாயர் படையெடுப்பில் முழுவதுமாய் சேதப்படுத்தி கோவில் தகர்க்கப்பட்டது. இப்படி சைவத்தின் திகழ்விடமாய் இருந்த கைலாசகிரி மலைக்கோவில் அடிவாரத்தில் உள்ள பள்ளித்தெரு கிராமத்தில் சைவத்தை பற்றி எதுவும் தெரிந்து கொள்ளாமலும் மக்கள் அதனை பின்பற்றாமலும் இருந்து வந்தனர். பின்பு அந்த மலையடிவாரத்தில் அந்த கிராம மக்கள் ஐயப்ப சுவாமி கோவில் அமைப்பதற்காக பல முயற்சி செய்தனர். ஆனால் அந்த முயற்சியானது பல இடுபாடுகளால் கைவிடப்பட்டது. பின் ஓம் சக்தி ஆலயம் அமைப்பதற்கான பல முயற்சிகள் செய்தனர். அதுவும் முடியாமல் கைவிடப்பட்டது.
அந்த கிராமத்தில் உள்ள ஒருவர் சிவன் அருளால் ஆட்கொள்ளப்பட்டு சைவ சமயத்தை பின்பற்றத் தொடங்கினார். பின் ஒவ்வொருவராக பல அடியார்கள் உருவாகி தேவாரம், திருவாசகம், சைவ சித்தாந்தம் முதலிய அனைத்தையும் கற்றுக்கொண்டு சைவ சமயத்தை பின்பற்றத் தொடங்கினர். பின் இந்த அனைத்து சிவனடியார்களும் ஒன்றிணைந்து சிவன் கோயில் அமைப்பதற்காக ஐயப்ப சாமி கோவில் மற்றும் அம்மன் கோவில் கட்டுவதற்காக முயற்சி செய்த இடத்தில் சிவ வழிபாடு செய்து வந்தனர். ஒரு நாள் மாலை பொழுதில் இருள் சூழ்ந்த அந்த நேரத்தில் வழிபாட்டின் போது மிகவும் பிரகாசமான ஒரு ஒளி ஏற்பட்டு தீப ஒளியில் சித்தர் உருவம் தோன்றி அதிரீதியாக அந்த இடத்தில் கோவில் கட்டுவதற்காக உணர்த்தினார்.
சாயங்காலம் 5 மணிக்கு சூரியன் மறைய நேரத்தில் திடீர்னு ஒரு சூரிய கதிர்வீச்சு அப்படியே மின்னல் மாதிரி 1000 சூரிய பிற ஒரே நேரத்தில் வரும். அந்த மாதிரி அந்த இடத்துல ஒளி தோன்றியது. அந்த ஒளி தோன்றும்போது ஒரு சித்தர், பெரிய ஒரு மகான், வயதானவர், ஒரு 90 வயசான அந்த மாதிரி ஒரு சித்தர் ஒரு தோன்றி அற்புதமான காட்சி அந்த நேரத்தில்.
பின்பு அந்த சிவனடியார்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தற்காலிகமாக அங்கே தகரக்கூரை அமைத்து சிவலிங்கம், அம்பாள், விநாயகர், வள்ளி தேவானை, உடனுறை சுப்பிரமணிய சுவாமி, நித்தியம் பெருமான், காலபைரவர், நால்வர் முதலான தெய்வங்களை பிரதிஷ்டை செய்து வருகின்றனர். இப்படி வழிபாடு செய்து கொண்டு வருகின்ற பொழுது பல ஆண்டுகளாக சாதாரணமாக காட்சி அளித்துக் கொண்டிருந்த மலையானது அந்த கைலாயநாதரே லிங்க வடிவத்தில் காட்சி அளிக்கின்றார். எனவே இந்த அற்புத இடத்தில் இத்தனை ஆண்டுகளுக்கு பின் அமைய பெறும் கோவிலானது காலத்தால் அழியாத கற்கோவிலாக அமைய திருவருள் கூட்டியது.
தமிழகத்தில் எங்கும் இல்லாத சிறப்பு வாய்ந்த ஒரே கல்லால் ஆன தட்சிண கைலாயம் என்று அழைக்கப்படும் கைலாசகிரி மலையானது இந்த திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுகா அடுத்துள்ள பள்ளித்தெரு கிராமத்தில் கைலாசகிரி மலையாக இங்கு அமைந்துள்ளது.
இந்த கைலாசகிரி மலையை பற்றி அகத்திய பெருமான் ஜீவநாடி ஓலை சுவடியில் ஒவ்வொரு சிவராத்திரி என்றும் எம்பெருமானும் உமையம்மையும் நேரில் காட்சி தருவார் என்றும், மேலும் முருகப்பெருமான் விஸ்வரூபமாக காட்சி கொடுத்து வரும் பக்தர்களுக்கு எல்லா வளமும் நலமும் தந்து அருள் புரிவார் என்று கூறியுள்ளார்.
குழந்தை பேரில்லாதவர்களுக்கு தம்பதியருக்கு குழந்தை பாக்கியமும், மற்றும் திருமணத்தடை தீர்க்கக்கூடிய பரிகார ஸ்தலமாக நமது தலம் விளங்குகிறது. தீராத நோய்கள் தீரக்கூடிய அற்புதமான ஸ்தலமாக நமது கைலாயநாதர் ஆலயம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த தற்காலிக கூரையில் அனைத்து வழிபாடுகளும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இங்கு சிவராத்திரி நடராஜர் அபிஷேகமும் சாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் போன்ற அனைத்து வழிபாடுகளும், உமையம்மைக்கு நவராத்திரி விழா, விநாயகப் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி, சந்திராஷ்ட சதுர்த்தி போன்ற விழாக்களும், முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டி திருக்கல்யாணமும் மாதா மாதர வழிபாடும் சிறப்பாக நடைபெறுகிறது. மாதா மாதம் பௌர்ணமி மற்றும் அமாவாசைகளில் வேல்விழி பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. காலபைரவருக்கு அஷ்டமி வழிபாடும் நால்வர் பெருமாருக்கு குரு பூஜைகளும் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது.
நமது பாண்டிய மன்னர்களில் ஒருவனான பராக்கிரம பாண்டியன் யாரொருவர் சிவனுக்காக கைலாயநாதருக்காக கல்லினால் ஆலயம் அமைக்கின்றார்களோ அவர்கள் முற்பிறவில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்றும், யாரொருவர் இந்த ஆலய திருப்பணியில் தங்களால் முடிந்த ஒரு கைங்கரியம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு குடும்பம் 7 தலைமுறைகளும் ஈசன் அருளால் சகல சௌபாகியத்தோடு வாழும் பாக்கியம் பெற்றவர்கள் என்றும் ஒரு கல்வெட்டில் தெரிவித்துள்ளார்கள்.
தற்போது பல அடியார்களால் இங்கே பூமி பூஜை நடத்தி அடிக்கல் நாட்டி சிவபெருமானுக்கு விமர்சனையாய் கற்கோவில் எழுப்பப்பட்டு வருகிறது. புள்ளினால் 5 கோடி, புதுமண்ணால் 10 கோடி, சொல்லுமா ஞானம் தன்னில் செங்கலால் 100 கோடி, அல்லியங்கோதை கேளாய் அறனுரை ஆலயத்தை கல்லினால் செய்வித்தோர்கள் கையிலை விற்று அகலாரன்றே.
பல இடத்துலேருந்து வந்திருக்காங்க. பரமக்குடி, திருவண்ணாமலை, தொழிற்சத்தூர், அங்கேருந்து சிவகாசி, விருதுநகர் எல்லா இடத்துல வந்து இங்கே கோயிலில் வந்து நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
நான் எவ்வளோ ஊரில் வேலை செஞ்சுக்கிறேன். இந்த சிவன்கிரி மலையில் வேலை செய்கிறதால நான் எனக்கு நல்லா இருக்கேன், நான் நல்லா பாக்கியமாகவும் நினைக்கிறேங்க.
எங்களுக்கு இங்கே வந்து கோயில் கட்டணும்னா அந்த சிவன் வந்து கூப்பிட்ட மாதிரி நாங்கள் வந்து இங்கே வந்து கோயிலை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
இந்த உத்திர கைலாயம் என்று அழைக்கப்படுகின்ற புண்ணிய மலையின் இந்த கைலாயநாதர் அருளை அனைவரும் பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில் அடியார் அனைவரும் ஒன்று கூடி இந்த மலையை சுற்றி சுமார் 3.5 கிலோமீட்டர் கிரிவல பாதம் அமைத்து பின்பு இந்த கிராம மக்கள் இதை மலையை சுற்றியுள்ள அனைத்து பொதுமக்களும் பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை போன்ற சிறப்பு தினங்களில் இங்கே கிரிவலம் வந்து அந்த எம்பெருமானை தரிசித்து அவருடைய அருளை பெறுகின்றனர்.
சிவன் ஆலயங்களை புதுப்பிக்கும் பணியில் எப்படி ஒருவர் ஈடுபட்டாலும் அவரது திருவடிகளை என் தலைமீது வைத்து வணங்குகிறேன் என மாமன்னன் பராக்கிரம பாண்டியன் சொன்னது. யார் ஒருவர் சிவனாலய திருப்பணியில் ஈடுபடுகிறார்களோ அவர்களின் பாவங்கள் அழிக்கப்பட்டு 21 தலைமுறை காக்கப்படும். இம்மைக்கும் மறுமைக்கும் செல்வம் சேர்க்கும் சிவனாலய திருப்பணியை கருங்கல்லால் செய்வோர்க்கு கைலை நிரந்தரமாம். ஆனால் இதில் பங்கேற்க அனைத்து உயிர்களுக்கும் வாய்ப்பு கிடைப்பதில்லை. சிவபுண்ணியம் ஈட்டக்கூடிய தகுதி படைத்த முற்பிறவி தவம் செய்த ஆன்மாக்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த பதிவினை படிப்பவர்களுக்கு இந்த செய்தி நம் செவிக்கு வந்து சேருவதே புண்ணியம். கல்யாண பத்திரிகை வைத்து அழைப்போமே, அதுபோல ஒரு அழைப்பிதழ் இது. அன்பர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஆலய திருப்பணியில் ஈடுபட்டு சிவபுண்ணியத்தில் பங்கு பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.